பூ வந்து
கஜேந்திர எத்தனை birthday?
இது பதினொன்று.
பதினொன்று.
எனக்கு தான் தாபரன்.
அனைவருக்கும் அனைவருக்கும் வணக்கம். இது குவிலறத்துக்காக நாங்கள் இந்த இந்த குடும்பமாக நின்று இந்த காணொலி எடுக்கிறோம். இன்றைக்கு ஏற்ற பேரில் நாங்கள் இந்த காணொலியை இயக்குனாங்க. இப்போ நீண்ட காலமாக இந்த காணொலியில் படம் முடியல. என்னடா படம் தெளிவில்லை என்று சொல்லி கூறப்பட்டு வருகின்றது. தெளிவில்லாததுக்கு காரணம் என்னென்னு சொன்னால், எங்களுடைய அந்த ஃபோன் குவாலிஃபைட் இல்லாத போனால் எடுக்கிறாங்க. எனவே தரம் குறைஞ்ச போனாலாம் எடுக்கிறாங்க. எங்களுக்கு ஒரு காலம் இருந்தானே, அப்போ நாங்கள் அந்த அதுக்காக பொறுத்து கொண்டிருக்கிறோம். எனவே அந்த காணொலியை நாங்கள் தொடர்ந்து செய்வோம். இன்றைக்கு எங்களுடைய கைசாந்தனுடைய எத்தனையாவது birthday?
பதினோராவது
பதினொன்று.
பதினோராவது birthday. கைசாந்தனுடைய பதினோராவது பர்த்டேயில் நாங்கள் இன்றைக்கு ஒரு மிகவும் ஒரு ஆடம்பரங்கள் இல்லாமல் ஒரு சாதாரணமாக இந்த பிறந்த நாளை கொண்டாடுகின்றோம்.
eleventh birthday birthday birthday
இப்போ கேட்க வெட்டுவோம் நாங்கள்.
கேட்க வெட்டுவோம்.
song பாடுவாங்க. Happy birthday to you,
Happy birthday to you.
Happy birthday to you, happy birthday to
Happy birthday to you. Happy
dear, happy
you, happy birthday dear Kashisan.
birthday, dear Kaisa. Happy birthday to you.
Kaisan.
Da-da-da. Ti, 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 ti.
அக்காவுக்கு தீத்தண்டமா? அக்கா தீத்தண்டும் தம்பிக்காங்க.
Da-da-da-da-da-da.
டேய், நீ எனக்கு ஃபர்ஸ்ட் தீத்தடா. ஆ சரி, நான் என்ன
Ti, ti,
ம்
இந்தா எனக்கு
ti.
ஒழும்பு செல்லம்.
ம் குயில நீ தீத்தண்டும், குயில கொடுங்க.
குயிலா எங்கட அப்பா குயிலப்பா என்ன மெல்லமா வெட்டுங்கோ.
Da-da-da.
கிட்ட வடிவா பிடிச்சி வெட்டைங்க.
Da-da-da-da-da.
ம் சரி, தம்பிக்கு தீத்துங்க நீங்கள். ஆ சரி
யார் சரியாடா? அப்பா நடுவில்.
குயிலுங்க வாங்க.
பேபி.
ம் அம்மாவுக்கு
சரி, அம்மா கணக்கு வேண்டாம் இனிப்பு ஆக ம் நீங்கள் தான் தீத்துறது.
ஆ
ம் ம்
அம்மா நீங்க தீத்தணும் எனக்கு.
ம்
கதிக்கு தீத்துங்க, கதிக்கு தீத்துங்கப்பா.
ம் அடே அப்பா,
அப்பா தீத்த விடாங்க.
இன்றைக்கு கை சார்ந்த ஒரு வழி.
பூவில் தான் நிற்கிறார் சாப்பிட.
ம்.
வாயை திறங்க. ம் சரி,
இதோடு நாங்கள் இந்த காணொலியை நிறைவு செய்கின்றோம். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.
பாய் பாய் பாய்.